Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, கர்ப்பத்தரிக்கின்ற வாய்ப்பினை அதிகப்படுத்துவதற்கு எனக்கு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. என்னென்னா, கரெக்டாக 5 பவர்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இந்த 5 டிப்ஸு போதும் நீங்கள் விரைவிலேயே கருத்தரிக்கின்ற வாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கு. நம்ம முதல்ல என்ன பண்ணணும் கருத்தரிக்கணும் அப்படின்னா, அதற்கு இந்த 5 டிப்ஸை பார்க்குவதற்கு முன்னாடி முதல்ல நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். என்னென்னா, முதல்ல உங்களுடைய திருமணமான எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு, இது எத்தனை மாதங்கள் ஆயிருக்கு அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணணும். எனக்கு திருமணமாகி 6 மாதங்கள் தான் ஆயிருக்கு அப்படின்னா தாராளமாக 1 இயர் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். 10 மந்த் ஆயிடுச்சு, 11 மந்த் ஆயிடுச்சு, தாராளமாக 1 இயர் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து எனக்கு திருமணமாகி 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு, 3 இயர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு வருடத்திற்கு மேலே கருத்தரிப்பதில் பிரச்சனை இருக்கிறவங்க இப்போ நான் சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை அனலைஸ் வந்து பண்ணணும். என்னென்னா, முதலில் உங்களுடைய கர்ப்பப்பையினை பரிசோதனை செய்ய வேண்டும். என்ன பரிசோதனை அப்படின்னா, இதை பேர் ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பப்பை பலம் வாய்ந்ததாக இருக்கா, ஏதேனும் நீர்க்கட்டிகள் இருக்கா, தொற்றுகள் இருக்கா, கர்ப்பப்பை ஆரோக்கியமானதா இல்லையா, கருமுட்டை வளர்ச்சி எப்படி இருக்கிறது, ஏதேனும் தொந்தரவுகள் வந்து இருக்கிறதா, இல்லை பிளாக்கேஜ் ஏதேனும் அடைப்புகள் வந்து இருக்கிறதா, இந்த மாதிரி எல்லாவற்றையும் உங்கள் கர்ப்பப்பையை டாப் டு பாட்டம் ஸ்கேன் பண்ணி நமக்கு சொல்கிறது தான் இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி. அதன் பிறகு பிளட் டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கணும். எதற்குன்னா தைராய்டு பிளட் டெஸ்ட்டில் சுகர் இது ரெண்டுமே இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். அடுத்து ஹார்மோனல் டெஸ்ட்டு. இந்த ஹார்மோனல் டெஸ்ட்லேயே மிக முக்கியமானது AMH அப்படிங்கிற ஒரு ஹார்மோனல் தான். இது முழுக்க முழுக்க கருமுட்டை வளர்ச்சியை சம்மந்தப்பட்டவை. இந்த AMH அளவு குறைந்தாலோ அதிகமானாலோ கண்டிப்பாக பெண்களின் கருத்தரிப்பதற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதெல்லாம் பற்றியும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அதன் பிறகு இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பவர்ஃபுல் ரிசல்ட் வந்து கொடுக்கும். முதல்ல நமக்கு பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு டிப்ஸு என்ன அப்படின்னா, தூக்கம். சில பேர் தூக்கமின்மையால் இருப்பாங்க. காரணம் ஒர்க் ப்ரெஷர்னால், இன்னொன்று மனதில் வந்து ஏற்படுகின்ற சஞ்சலங்களால். என்னது, இதற்கு முன்னாடி கல்யாணமானவங்களுக்கு கன்சீவ் ஆகி குழந்தை இருக்குது, நமக்கு இல்லை. இதை நினைத்து தூக்கமின்மையாக இருப்பது, இல்லை ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, இதனால தூக்கமின்மையாக இருக்கிறது. தூக்கம் எப்போ எந்த அளவுக்கு இழக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களை ப்ரெக்னென்சி வாய்ப்புகள் வந்து தள்ளி போகும். அப்போ என்ன பண்ணுறது, டீப் ஸ்லீப் கம்பல்சரி வேணும்.
9:30 அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 10 o'clock மேலே வந்து கண் விழித்தே வந்து இருக்காதீர்கள். கண்டிப்பாக வந்து தூங்கிவிட வேண்டும் 10 மணிக்கு. காலையில் எழுந்திருக்கிற அந்த நேரம் பார்த்திங்கன்னா அதிகாலை 6 மணிக்கு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் எந்த சிந்தனை, எந்த ஒரு மன ஓட்டம் இல்லாமல் ஆழ்நிலை தூக்கம் இருந்தாலே உங்களுக்கு ஏற்படுகின்ற ஹார்மோனல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே எந்த மெடிசன் இல்லாமல், இன்ஜெக்ஷன் இல்லாமல் அது சரி செய்யும். இது முதல் டிப்ஸு. இரண்டாவது டிப்ஸு வாட்டர். தண்ணீரை வந்து அதிக அளவு குடிக்க வேண்டும். எந்த அளவுக்கு ஹைட்ரேட்டடாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு யூட்ரஸில் பிளட் ஃப்ளோ வந்து சீராக இருக்கும். ஏன்னா தண்ணீரை வந்து குடிக்காமல் இருக்கிற பெண்களுக்கு அதிகமாக யூட்ரஸில் இரத்த ஓட்டம் தடைப்பட்டு நீர்க்கட்டி, PCOD, PCOS, fibroid போன்ற தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. இந்த ஒரு காரணத்துக்காக. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூன்றாவது டிப்ஸு, எந்த நாளில் ஒன்றாக இருந்தால் அது நம்மளுடைய ப்ரெக்னென்சி சான்சஸை அதிகப்படுத்தும். ஏன்னா எனக்கு ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ஓவுலேஷன் டேட் மாறிக்கொண்டே இருக்குது. ஏன்னா என்னோடய பீரியட்ஸ் கரெக்டான நாளில் வரலை. அப்போ என்ன பண்ணணும்? நான் சொல்கிற மாதிரி 12ஆம் நாள், 14ஆம் நாள், 16ஆம் நாள், 18ஆம் நாள். அதாவது நான் சொல்கிறதெல்லாம் ஆல்டர்னேட் டேஸில் வந்து சொல்லியிருக்கேன். ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் படி ஃபாலோ பண்ணி ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் இது உங்களுடைய ப்ரெக்னென்சி சான்சஸை வந்து அதிகப்படுத்தும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நான்காவது டிப்ஸு, என்ன பண்ணணும்? நார்ச்சத்து மிகுந்த காய்கறிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் என்னென்ன வகை? பச்சை நிற காய்கறிகள், குடைமிளகாய், கொத்தவரங்காய், பீர்க்கங்காய், சௌ சௌ, தடியங்காய், இந்த மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் அதிக அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவை அரிசி சாதத்தை குறைத்து கொண்டு காய்கறிகளை அதிக அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பச்சை நிற காய்கறிகளை தினசரி வேளை உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாரத்திற்கு குறைந்தது 2 முறையாவது கீரை வகைகளை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐந்தாவது டிப்ஸு, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? கஃபைன் மில்க் ஐட்டமை கண்டிப்பாக வந்து தவிர்த்து விட வேண்டும். அடுத்து நடைப்பயிற்சி கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். எதற்காகனா நம்மளுடைய ப்ரெக்னென்சி சான்சஸை அதிகப்படுத்த. அதே நேரத்தில் பிஃபோர் ஓவுலேஷன் செசாமி சீட்ஸ் அப்படிங்கிற கருப்பு எள்ளு மென்சஸ் முடிந்த நாளிலிருந்து தொடர்ந்து 8 நாட்கள் வந்து கருப்பு எள்ளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படின்னா முதல் நாள் நைட் ஒரு டீஸ்பூன் தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த தண்ணீருடன் சேர்த்து இந்த கருப்பு எள்ளை அரைத்து விழுதாக எடுத்து இதனுடன் தேன் கலந்து நாம் சாப்பிட வேண்டும். இது ஒன்று. அடுத்தது நீங்கள் முடித்த இந்த இடைப்பட்ட நாள் வந்து ஓவுலேஷன் நாள். இந்த 5 நாட்களை வந்து நாம் தொடக்கூடாது. அதன் பிறகு வர நாட்கள், ஓவுலேஷன் முடிந்து வர நாளிலிருந்து பம்கின் சீட்ஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். இந்த சீட்ஸு, நட்ஸில் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வால்நட் மற்றும் நிலக்கடலை, வேக வைத்த நிலக்கடலை. இந்த 5 டிப்ஸுமே நம்ம பார்த்தது ரொம்ப பவர்ஃபுல்லானது. உங்கள் கருத்தரிக்கின்ற வாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கு மிக மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங்.